இந்தியாவுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்த கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அத்துடன் லிபரல் கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் விலகியிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணமாக ட்ரூடோ தவறான கொள்கைகளை பின்பற்றியது, மேலும் கனடாவின் உள்நாட்டு பிரச்சினைகளை தீர்க்காதது போன்றவை முக்கிய காரணமாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளில் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளின் தலைமைகள் அடிக்கடி மாறிய போதும் நிலையான மற்றும் வலிமையான பிரதமராக திரு நரேந்திர மோடி நீடித்து வருவதாக பாஜக எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறது. பிரதமர் மோடியை அல்டிமேட் பிக் பாஸ் என்று சித்தரிக்கும் ஒரு விளக்கப்படத்தை எக்ஸ் வலைதளத்தில் பாஜக பகிர்ந்திருக்கிறது. அதில் கூறப்பட்டிருப்பதாவது: உலகின் வல்லரசு நாடாக கருதப்படும் இங்கிலாந்தில் கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை David Cameron, Theresa May, Boris Johnson, Liz Truss, Rishi Sunak என 5 பிரதமர்கள் மாறியுள்ளனர். தற்போது கெய்ர் ஸ்டார்மர் பிரதமராக இருக்கிறார். அதேபோன்று ஆஸ்திரேலியா இந்த காலகட்டத்தில் Tony Abbott, Malcolm Turnbull, Scott Morrison என 3 பிரதமர்கள் மாற்றத்தை கண்டிருக்கிறது. தற்போது ஆண்டனி அல்பனீஸ் பிரதமராக பொறுப்பு வகிக்கிறார். அமெரிக்காவை பொறுத்தவரையில் கடந்த 10 ஆண்டுகளில் Barack Obama, Trump, Joe Biden என 3 பிரதமர்கள் மாறியுள்ளனர். ஜப்பானில் Shinzo Abe, Yoshihide Suga, Fumio Kishida என 3 பிரதமர்கள் மாற்றம் கண்டு தற்போது அந்த பொறுப்பை ஷிகெரு இஷிபா வகித்து வருகிறார். இது தவிர கனடாவும் ஸ்டீபன் ஹார்பர், ஜஸ்டின் ட்ரூடோ என 2 பிரதமர்களின் மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் உலக அளவில் பொருளாதார பலம் வாய்ந்த பல முக்கிய நாடுகளின் பிரதமர்கள் பல முறை மாறிய போதும் இந்தியாவில் இன்னும் நிலையான மற்றும் வலிமையான பிரதமராக நரேந்திர மோடி திகழ்கிறார். அல்டிமேட் பிக் பாஸ் எனர்ஜி பிரதமர் நரேந்திர மோடி என பாஜக அந்த பதிவில் புகழாரம் சூட்டியிருக்கிறது. உலக நாடுகளின் தலைவர்களின் மாற்றத்தை பார்த்த பிறகுதான் மோடி மீது இந்தியர்கள் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், இந்தியாவை பகைத்து தலைவர்கள் எந்த அளவு பதவியை இழந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.